ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பரங்கிப்பட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரங்கிப்பட்டை வந்து டேப்லெட்டாகவும் இருக்குது, சூர்ணமாகவும் இருக்குது, பரங்கிப்பட்டை ரசாயனமும் இருக்குது, லேகியம் இருக்குது. இப்போ டேப்லெட் சூர்ணம்லாம் வந்து வெறும் பரங்கிப்பட்டை மட்டும் சேர்ந்துருக்கும். அந்த பரங்கிப்பட்டையை வச்சு அதை வந்து பொடி பண்ணி தர்றது தான் வந்து பரங்கிப்பட்டை பொடி இல்லை பரங்கிப்பட்டை சூரணம். நார்மலாக சிம்பிளான ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். பரங்கிப்பட்டை ரசாயனம் அப்படின்றது வந்து லேகியம் ஃபார்மேட்டில் இருக்கும், இல்லை ரசாயனம் ஃபார்மேட்டில் இருக்கும். அதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட், நிறைய பொருட்கள் சேர்ந்துருக்கு. அதில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரங்கிப்பட்டை, அஸ்வகந்தா, சித்திரமூலம் வேர், நிலக்குமிழ் வேர், நெருஞ்சில் வேர், ஓமம், மஞ்சள், பூவரசம்பட்டை, லவங்கப்பட்டை, சிறுநாகப்பூ, சிற்றரத்தை, லவங்க இலை, சுக்கு, மிளகு, திப்பிலி. அது கூட நம்ம ரசாயனம் லேகியம்னாலே என்ன சேர்ப்போம், பனவெல்லம், தேன், நெய் இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த பரங்கிப்பட்டை ரசாயனம். இப்போ இது பரங்கிப்பட்டைனாலே வந்து தோல் நோய்க்கு தான் யூஸ் பண்ணுவோம், ஸ்கின் டிசீஸ்க்கு. பரங்கிப்பட்டை பொடி வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இதுவும் வந்து மெயினாக வந்து தோல் நோய். ஆனால் வந்து இது எப்படின்னா ரொம்ப தீராத தோல் நோய், ரொம்ப நாட்பட்ட தோல் நோய் சொல்லுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று லியூகோடர்மா, அதாவது அந்த வெண்படைன்னு சொல்லுவோம். அந்த தேமல் மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும்ல, அதுக்கு வந்து இந்த பரங்கிப்பட்டை ரசாயனம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பரங்கி புண், அதாவது சிஃபிலிஸ், கொனீரியா அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம்ல, பிறப்புறுப்பில் புண்கள் இருக்கும் சில பேருக்கு, ஸோ அதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று ஸ்வெல்லிங். இப்போ ஏதாவது கிளாண்ட் மூலியமாக ஸ்வெல்லிங், இப்போ வந்து தைராய்டு கிளாண்டே வந்து ஸ்வெல் ஆகுது அப்படின்னா கண்டமாலை, இந்த கழுத்துலாம் வந்து வீங்கி போயிருக்கும் சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து கிளாண்ட் மூலியமாக ஸ்வெல் ஆகிறது, அந்த மாதிரி ஸ்வெல் ஆச்சுன்னா அதுக்கும் வந்து இந்த பரங்கிப்பட்டை ரசாயனம் யூஸ் ஆகும். கார்டியாக் டிசார்டர், அது இல்லாமல் என்னென்னா நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், இருதய நோய்களுக்கும் வந்து இது யூஸ் ஆகும். அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ், பெண்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் படும்ல, அதுக்கும் வெள்ளை படுதல், அதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மீதி என்னென்னா ஸ்கின் டிசீஸ், அதை நம்ம தோல் நோய்க்கு எல்லா தோல் நோய்க்குமே யூஸ் பண்ணலாம். அது சொரியாசிஸ், எக்ஸிமா, கரப்பான், வெண்படை, காளாஞ்சகப்படை, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தோல் நோய் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் பத்து கிராம் அளவுக்கு நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா லேகியம் தான் இது. சில பேருக்கு குமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க மட்டும் என்னென்னா பாலில் கலந்து சாப்பிட்லாம். ஆறின பால் தான், காய்ச்சி ஆற வச்சு ஒரு அரை கிளாஸ் பாலில் ஒரு பத்து கிராம் அளவுக்கு, இப்போ நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து இதை கலந்து சாப்பிட வேண்டியதான். அப்படி இல்லை பாலில் கலந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா சாதாரணமாக ஹாட் வாட்டர்லேயே கலந்து சாப்பிட்லாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஒரு பத்து கிராம் அளவுக்கு கலந்து சாப்பிடலாம். அவங்க டிசீஸ்க்கு ஏற்ப இது வந்து ரெண்டு வேளை இல்லை ஒரு வேளை, ரொம்ப சிவியராக இருந்தால் ரெண்டு வேளை சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா தீராத தோல் நோய் இருந்தாலும் சரி, இப்போ மற்றது நான் சொன்ன பிரச்சனைகளில் எது இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து சரியாயிடும். அதுவே வந்து ரொம்ப சிவியராக இருக்குன்னா இது கூட எக்ஸ்டர்னலாக வேறு ஆயின்மெண்ட் அந்த மாதிரிலாம் தருவோம். அதனால் தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.